மலேசியா என்றாலே பிரம்மாண்டம்தான். மிகப்பெரிய முருகன் கோவில், பிரம்மாண்டமான பச்சையம்மன் கோயில் என்று ஆன்மீக ரீதியாக பல ஆலயங்கள் மலேசியாவின் அடையாளங்களாக இருக்கின்றன. அந்த வரிசையில் மலேசியா நாட்டின் தைபிங் நகரத்தில் அமைந்துள்ளது ஓம் ஸ்ரீ ஐயனார் ஆலயம். தமிழ்நாட்டிலிருந்து மலேசியாவிற்கு புலம்பெயர்ந்த தொழிலாளியான பெரியம்மா என்ற பெண் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மணல் மற்றும் களிமண் பொருட்களை கொண்டு ஐயனார் சிலை ஒன்றை சிறிய அளவில் உருவாக்கினார். காலப்போக்கில் இங்கே வழிபடுபவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்ததால் தற்போது இந்த ஆலயம் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் பழைய சிறிய ஐயனார் சிலையை தற்போதும் இங்கு வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஆலயமானது பல ஏக்கர் பரப்பளவுள்ள ஒரு வகை பனைமர தோட்டத்தின் மத்தியில் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தை சுற்றி ஆங்காங்கே காளையை தழுவும் இரண்டு வீரர்கள், கண் காது வாயை மூடிய மூன்று குரங்குகள், பசுத்தோல் போத்திய புலி, தமிழ்நாட்டில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் முழு உருவ சிலை அமைக்கப்பட்டுள்ளன. மயில், வெள்ளைக்காகம் உள்ளிட்ட பலவிதமான பறவைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் நாகதேவி சன்னதி, விநாயகர் கோவில் போன்ற ஆலயங்களும் ஐயனார் கோவிலை சுற்றிலும் அமைந்துள்ளன. ஐயனார் கோயில் வித்தியாசமான முறையில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் முகப்பில் வலதுபுறமும் இடதுபுறமும் வெள்ளை குதிரைகளின் மீது இரண்டு வீரர்கள் வலது கையில் கத்தியை பிடித்தபடி கோயிலுக்கு வெளியே பார்த்தபடி வீற்றிருக்கிறார்கள். இந்த இரண்டு குதிரை வீரர்களின் நடுவில் ஓங்கி உயர்ந்த கொடிமரம் காணப்படுகிறது. அந்த கொடிமரம் ஊன்றப்பட்ட தூணில் சிம்ம வாகனம் உள்ளது. செவ்வக வடிவத்தில் உள்ள இந்த ஆலயத்தின் நான்கு மூலையிலும் கட்டிடத்தை தாங்கும் தூண்களுக்கு பதிலாக தூணை ஒருவர் தாங்குவது போன்ற சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. உள் பகுதியில் இரண்டு சுற்றாக தூண்கள் நிறுவப்பட்டுள்ளன. வெளி சுற்றில் தூண்களை ஒட்டியுள்ள யாழி சிற்பமும் உள் சுற்றான ஐயனாரின் கருவறை முன் உள்ள தூண்களில் முனிவர்களின் சிற்பங்களும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த முனிவரின் சிற்பங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தோரணையில் இருக்கிறது. பொதுவாக ஆலயத்தின் கருவறை மேற்புறம் விமானம் போன்ற அமைப்பு காணப்படும். ஆனால் இந்த ஆலயத்தின் கருவறையின் மேலே பிரம்மாண்ட ஐயனார் சிலையே விமானம் போன்று அமைக்கப்பட்டுள்ளது. 72 அடி உயரம் உடைய இந்த ஐயனார் இடது காலை மடக்கியும் வலது காலை தொங்கவிட்டும் அந்த காலை அசுரர்களின் தலைமீது வைத்து அழுத்திய நிலையிலும் காணப்படுகிறார். மேலும் அவரது வலது கை சின்முத்திரையும் இடது கை ஈட்டி ஒன்றை தாங்கிய நிலையிலும் உள்ளது. கருவறையை சுற்றிலும் தட்சிணாமூர்த்தி, நடராஜர், கைலாய சிவன் ஆகியோரின் சுதை சிற்பங்கள் காணப்படுகின்றன. தைபிங் நகரிலிருந்து சுமார் 30 நிமிட பயண தூரத்தில் இந்த ஆலயம் இயற்கை சூழலுக்கு நடுவில் அமைந்திருக்கிறது.